பிதா சுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. Indraiya Iraivarthai. ஆண்டவர் என் பக்கம் இருக்க நான் ஏன் அஞ்ச வேண்டும்? மனிதர் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும்? The Lord is with me, I will not be afraid. What can anyone do to me? திருப்பாடல்கள் அதிகாரம் 118 வசனம் 6. இந்த இறைவார்த்தையின்படி நாம் வாழ்கின்றோமா என்று சிந்தித்து பார்ப்போம். தீய எண்ணம் கொண்ட மனிதர்களுக்கு பயந்து கீழ்ப்படிந்து கடவுள் இயேசு கிறிஸ்துவை மறந்து தீய மனிதர்களோடு இணைந்து செயல்பட்ட நேரங்களை சிந்தித்து பார்ப்போம். இவ்வாறு செயல்பட்டதற்கு வேதனைப்பட்டு அழுது கடவுள் இயேசு கிறிஸ்துவை மறுதலித்து வாழ்ந்ததற்கு உண்மையான மனஸ்தாபப்பட்டு மனம் வருந்தி மன்னிப்பு கேட்போம். நொறுங்குண்ட இதயத்தோடு நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவிடம் நாம் கேட்கும் மன்னிப்பை ஒருபோதும் நம்முடைய கடவுள் இயேசு கிறிஸ்து தள்ளிவிட மாட்டார். நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் மன்னிப்பை பெற்று தூய வாழ்வு கொண்ட மனிதர்களாக நேர்மையோடும் நீதியோடும் வாழ நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவிடம் வரம் வேண்டி ஜெபிப்போம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். அமலோற்பவியே அருள் நிறை தாயே வாழ்க வாழ்க. மாசற கன்னியே மாபரன் தாயே வாழ்க வாழ்க. அமலோற்பவியே அருள் நிறை தாயே வாழ்க வாழ்க. மாசற கன்னியே மாபரன் தாயே வாழ்க வாழ்க. வாழ்க தாயே வாழ்க நீயே வாழ்க வாழியவே. அன்னையே வாழ்க அமளியே வாழ்க வாழ்க வாழியவே. அமலோற்பவியே அருள் நிறை தாயே வாழ்க வாழ்க. மாசற கன்னியே மாபரன் தாயே வாழ்க வாழ்க. மாமரியே மாதவளே வாழ்க வாழ்க. மாந்தர்களை காப்பவளே வாழ்க வாழ்க. மாமரியே மாதவளே வாழ்க வாழ்க. மாந்தர்களை காப்பவளே வாழ்க வாழ்க. மனமகிழ்ந்து பாடிடுவோம் வாழ்க வாழ்க. தினம் நினைத்து பாடிடுவோம் வாழ்க வாழ்க. அமலோற்பவியே அருள் நிறை தாயே வாழ்க வாழ்க.
மாசற கன்னியே மாபரன் தாயே வாழ்க வாழ்க. வாழ்க தாயே வாழ்க நீயே வாழ்க வாழியவே. அன்னையே வாழ்க அமளியே வாழ்க வாழ்க வாழியவே. அமலோற்பவியே அருள்நிறை தாயே வாழ்க வாழ்க. மாசற கன்னியே மாபரன் தாயே வாழ்க வாழ்க.